வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறது தான், லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்க லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட உங்களுக்கு வந்து மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாத பலன்களில் வந்து என்னென்ன விஷயங்கள் கொஞ்சம் அலர்ட்டாக இருந்து கவனிச்சுட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ வாங்க ராசி பலத்துக்கு போகலாம். ராசி. ஸோ மீன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி குரு. ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா மூணில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்களை புதிய புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் ஒரு மந்த் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கலகங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான 3 8ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 6ல் இருக்கும்போது 28ஆம் தேதி வரை வேலை சம்மந்தமான விஷயம், கடன் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். நான்காம் அதிபதியான புதன், 4 மற்றும் 7ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் இருக்கும்போது வக்கரமாக இருக்கும்போது அம்மா ஒய்ஃபு இவங்களாம் சின்ன சின்ன பிடிவாதங்கள், தேவையில்லாத விஷயத்தை போய் ஸ்ட்ரெஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கண்டுக்காமல் விடுங்க. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். வக்கரமாக இருக்கும்போது நம்ம என்ன சொன்னாலும் மண்டையில் ஏற தான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் இருக்கிற லெவலில் தான் இருப்பாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. ஆறாம் அதிபதியான சூரியன் 5ல் இருக்கும்போது வேலை நிறைய ஒரு வேலை பளுக்கள் 17ஆம் தேதி வரை அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே மாறி ரொம்ப சிறப்பாக இருப்பதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. 7 உள்ள கேது வந்து வெடுக்குடுக்குன்னு பேசுறது கொஞ்சம் எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ராசியிலே ராகு இருக்கார். ராகு வந்து சனியோட சாரத்தில் இருக்கும்போது தேவையில்லாத ஒரு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ என்னடா அது அப்படின்னு. ஸோ பட் தவிர்க்க முடியாது, வேறு வழி இல்லை. சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மனைவி சார்ந்த விஷயங்கள் வந்து சின்னதாக கடன் வாங்குறதுக்கான நிர்பந்தங்கள் ஏற்படலாம். சில நேரங்கள்லாம் உங்களுக்கு பேச்சுவார்த்தையில் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள், தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். அவங்க வந்து குழந்தைக்காக நிறைய பேசுவாங்க. ஸோ அந்த குழந்தை சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் தர்க்கங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 9ஆம் அதிபதி. ஸோ 9ஆம் அதிபதி செவ்வாய். ஸோ 9ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள் மூலியமாக நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், ஏதாவது உயில் சம்மந்தமான விஷயங்களோ, சொத்துக்கள் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் ஆக்கப்பூர்வமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்ல விஷயம் தான். 10ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் இருக்கும்போது புதிய தொழில் ஒப்பந்தங்களால் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பு தான். 11ஆம் அதிபதி வந்து 12ல் இருக்கும்போது நான் இவ்வளோ தான் லாபம் வந்தாலும் நமக்கு செலவுக்கு வந்து பின்னாடியே வர மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். எப்படி தான் இருந்தாலும் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். நம்ம லைஃப் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் ஆகணும். ஒரு பிரார்த்தனை அவசியம். மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ Vision 9 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களோட விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.